என்றால் இன்றைக்கு அநேகர் நினைக்கிறார்கள், போராட்டமான வாழ்க்கை விட்டு நான் ஓடிவிட வேண்டும். இல்லை அன்பானவர்களே, உங்கள் நிழல் உங்கள் பின்னாக வந்து கொண்டிருக்கும். ஒரு பக்தன் இப்படி சொன்னார் அன்பானவர்களே, அதாவது த ஷேடோஸ், நிழல் என்பது உண்மை அல்ல. நிழலை விட அன்பானவர்களே, அதாவது நிஜத்தை விட நிழல் பெரிதாக இருக்கும். நீ சந்திக்கிற வாழ்க்கையின் போராட்டங்கள் நிழல் போன்றது, ஆனால் அது உண்மை அல்ல. Don't try to run away from the problem. If you run away from the problem, you became the problem. போராட்டங்களை விட்டு ஓட நீங்கள் முயற்சிக்கும் போது, பிரச்சனை விட்டு ஓட நீங்கள் முயற்சிக்கும் போது நீங்களே பிரச்சனையாய் மாறிவிடுவீர்கள். இந்த போராட்டமான இடத்திலே வசனத்தை சொல்லுகிறேன் கேளுங்கள். 25 வசனத்திலே போராடுகையில், 28 வசனம் போராடி, அவன் வாழ்க்கை ஒரு போராட்டமான வாழ்க்கை. ஆனால் அந்த போராட்டத்தின் மத்தியிலே அங்கே அவனை ஆசீர்வதித்தார். இரண்டாவது எங்கே ஆசீர்வதித்தார் என்று சொன்னால் 10ஆம் வசனம், அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. இங்கே அவனுடைய தாழ்மையை நாங்கள் பார்க்கிறோம். இங்கே அவன் சொல்கிற வார்த்தை, I am not worthy, a place of humble confession. இங்கே அவனுடைய அந்த தாழ்மையை பாருங்கள். நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. அன்பு நண்பரே, அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நீ சொல்ல வேண்டிய முதல் வார்த்தை, நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. உம்முடைய தயவுக்கும் உம்முடைய இரக்கங்களுக்கும் நான் பாத்திரன் அல்ல. உங்களோடு பேசுகிற நான் ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பத்திலே பிறந்தேன். என்னுடைய வாழ்க்கையிலே 17 வயது வரை எனக்கும் ஆண்டவருக்கும் தொடர்பு இல்லை. இந்த 38 ஆண்டுகளாக இந்த இயேசுவை பின்பற்றுகிறேன். ஆண்டவர் என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார். இதற்கு நான் கொஞ்சமேனும் பாத்திரன் அல்ல. ஆண்டவர் தகுதி, மதம், இனம், படிப்பு, ஜாதி இவைகளின் பின்னணியில் ஆசீர்வதிப்பதல்ல. இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு யாக்கோபை ஆசீர்வதித்தார். தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நீ சொல்ல வேண்டிய இரண்டாவது வார்த்தை, நான் கொஞ்சமேனும் பாத்திரன் அல்ல. மூன்றாவது எங்கே ஆசீர்வதித்தார்? அந்த வசனத்தை நான் படிக்கிறேன் கேளுங்கள். 12ஆம் வசனத்திலே வேதம் சொல்கிறது, அவன் சொன்ன வார்த்தை, ஆண்டவரோடு கூட அவன் போராடினான். முதல் வசனத்திலே வேதம் சொல்கிறது, யாக்கோபு தேவனை கண்டான், தேவதூதர்கள் அவனை சந்தித்தார்கள். இரண்டாம் வசனம், யாக்கோபு அவர்களை கண்டான். அன்பானவரே, இரண்டாவது குறிப்பு, ஆண்டவர் எங்கே அவனை ஆசீர்வதித்தார் என்று சொன்னால் தேவனை அவன் கண்டான். முதல் வசனம், தேவதூதர்கள் அவனை சந்தித்தார்கள். 32:2, யாக்கோபு அவர்களை கண்டான். இன்றைக்கு நீ தேவனை காணுவானானால், தேவ பிரசன்னத்தை உணர்வாயானால் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாத நிச்சயம். நான்காவதாக எங்கே ஆசீர்வதித்தார்? A place of communion. அவன் தேவனோடு கூட.